அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. தீபாவளினாலே நம்மளுக்கு ஸ்வீட் தானே ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகத்துக்கு வரும். அதுலேயும் ட்ரெடிஷ்னலாக நம்ம எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுற இந்த அதிரசம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம வந்து நானும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்கள் கூட சேர்ந்து அதிரசம் ட்ரை பண்ண போகிறேன். எல்லாரும் அதிரசம்னாலே பயப்படுறாங்க, சரியாக வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி என்னதான் இந்த அதிரசத்தில் ரகசியம் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். என்னென்ன நானும் ஃபால்ட்டு பண்ணுறேன், எனக்கு எப்படி கரெக்டாக வந்துச்சு எல்லாமே நீங்கள் என் கூட சேர்ந்து பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நானும் பிகினர் தான். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். எந்த பச்சரிசி இருந்தாலும் ஓகே. நான் பொன்னி பச்சரிசி ஒரு அரை கிலோ நான் எடுத்திருக்கேன். அரை கிலோனா ஐநூறு கிராம் நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி நம்ம இப்போவே வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம ஊற வச்ச பிறகு வாஷ் பண்ண தேவையில்லை. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நம்ம வந்து இது ஊற வைக்க போகிறோம். மூணு மணி நேரம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. மூ ஊற வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மூணு மணி நேரம் கழித்து நம்ம வந்து இது ஓப்பன் பண்ணிவிட்டு இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ட்ரைன் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு மணி நேரம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு டைமிங்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வடிகட்டுற எது இருந்தாலும் உங்களுக்கு கிட்ட எது இருந்தாலும் ஓகே. அதில் நீங்கள் அரிசியை போட்டுட்டு தண்ணியை எல்லாமே வடிகட்ட விட்டுருங்க. எல்லாம் போயிட்ட பிறகு ஒரு காட்டன் கிளாத்தை இந்த மாதிரி விரிச்சிட்டு நீங்கள் வந்து அரிசி அதில் போட்டு ஃபேன் காத்தாடியிலேயே நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். இப்போ நான் வந்து அரிசி தொட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இந்த ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு. அரிசியும் கையில் ஒட்டிருக்கு. அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ தெரியுது என் கையில். தண்ணி அப்படியே ஃபுல்லாக கையில் இருக்குது. இதுதான் நம்ம வந்து இப்போ ட்ர ட்ரை பண்ண போகிறோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு எனக்கு இது ட்ரை பண்ணுறதுக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து அதே மாதிரி நான் உங்களுக்கு கையில் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். அரிசி ஒட்டி இருக்குது, ஆனால் தண்ணி இல்லை. இந்த பதம் தான் நம்ம அரிசி வந்து காயணும். ரொம்ப காஞ்சிடவும் கூடாது, ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஒரு டிப்ஸு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம காஞ்ச இந்த அரிசியை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமான குவான்டிட்டி செய்யும்போது மிஷின்லேயும் கொடுத்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து இருக்கிற எல்லா அரிசியும் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டே வரலாம். இருக்கிற எல்லா அரிசியும் இதே மாதிரி நம்ம அரைச்சி இப்போ எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ரொம்ப கொர கொரப்பாக அரைக்க வேணாம். ஓரளவுக்கு வந்து நைஸாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த மாவை இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நல்லா நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்கிற ஜல்லடை இதுதான். அதில் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நான் வந்து நைஸாக வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் மிச்சம் வந்து கொஞ்சம் நிற்கும் இல்லையா, அரிசி கொஞ்சம் அரைப்படாமல், அது எல்லாமே மறுபடியும் மிக்சர் ஜாரில் போட்டு அதுவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம வச்சிடலாம். ப்ரெஸ் பண்ணும்போதே நல்லா அரிசி வந்து அந்த மாவு அமுங்கி வருது பாருங்கள். அந்த ஈரப்பதம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும், அரிசியை காய விடக்கூடாது. இப்போ நம்ம சர்க்கரை பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம். என்னுடைய கணக்கில் நான் எப்படி பண்ணேன்னா, ஒன்றுக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணேன்னா, ஐநூறு கிராம் அரிசிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் வருது நம்ம கணக்கு பார்த்தோன்னா. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நான் கணக்கு வச்சு சர்க்கரை போட்டேன். சர்க்கரை போட்டுட்டு இந்த கிளாஸ் நான் காட்டுறேன் இல்லையா, இதில் ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நான் ஊற்றுனேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம பாகுக்காக ஸ்டவ்வில் வச்சாச்சு. வச்சுட்டு நல்லா நம்ம கரைச்சிட்டே வரோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா வந்த பிறகு அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிட்டு ஒரு மாதிரி நுரை மாதிரி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அந்த நுரையில் ஏதாச்சும் அழுக்கு இருந்தால் நீங்கள் எடுத்து போட்டுடலாம். நுரை கொஞ்சம் வந்து கம்மியாயிட்ட பிறகு நம்மளுக்கு பாகு ஸ்டேஜ் வந்து ரெடி ஆகும். நல்லா கொஞ்சம் திக்காகிட்டே வரும். ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக இப்போ ஃபஸ்ட்டு வாட்டி நம்ம டெஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். ஒரு தண்ணியில் கொஞ்சோண்டு போட்டு பார்த்தோன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், எதுவுமே இருக்காது நம்மளுக்கு, பாகே ரெடி ஆகலை. மறுபடியும் நம்ம எல்லாமே வந்து சிம்மில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும், வேறு எங்கேயும் நீங்கள் போயிடாதீங்க. ஆனால் வந்து பத்து நிமிஷம் கழித்து நல்லா பிசு பிசுன்னு ஒட்டும். ஆனால் வந்து நம்மளுக்கு பாகு ரெடி ஆகாது. ஆனால் திக்னஸ் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து மறுபடியும் நம்ம செகண்ட் டெஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள், ஒரு தண்ணியில் நான் வந்து போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறமா நம்ம இப்படி கை வச்சோன்னா, ஆனால் நல்லா கொஞ்சம் உருண்டு வருது. ஆனால் நம்ம கையில் எடுத்தோன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி வழுவழுப்பாக அப்படியே போயிடும், நிற்காது, அந்த பாகே நிற்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் செகண்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் மெதுவாக வந்து நீங்கள் வந்து அதை பாகை ரெடி பண்ணிவிட்டு, இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம பாத்திரத்தில் ஒரு தட்டில் போட்ட உடனே எல்லாமே வந்து உருண்டு ஒரு பால் மாதிரி வருது பாருங்கள். அந்த சக்கரை மட்டும் தனியாக தெரியுதா? தண்ணிக்குள்ளே அந்த சக்கரை வந்து பால் மாதிரி இந்த மாதிரி உருண்டு வந்துட்டு நம்ம கையில் எடுத்துட்டு இப்படி உருட்டுனா அந்த சக்கரை வந்து உருண்டு நிற்கணும். போன வாட்டி வழிஞ்சு ஓடிச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி உருண்டு வந்து ஒரு ஜெல் மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா. இந்த பதம் வந்து எனக்கு கரெக்டாக தெரிஞ்சுது. அதுக்காக நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சுக்கு பவுடரும் ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடரும் நான் போட்டேன். சுக்கு பவுடர் வந்து எல்லாரும் போடுறாங்க ஃப்ளேவருக்காக. அதுக்கப்புறமா ஏலக்காய் பவுடரும் நல்லா இருந்துச்சு சொல்லி அதுவும் போட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டேன். கொஞ்சம் சாஃப்டாக வரும், ட்ரை ஆகாமல் இருக்கும் மாவு நம்மளுக்கு ரெடி பண்ணும்போதுன்னு அதுவும் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை நம்ம எடுத்துட்டு மாவு எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ கூட நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், மாவு வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சர்க்கரை பாகை ஆட் பண்ணலாம். சர்க்கரை பாகை ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது, அதுக்குள்ளேயே நம்ம மாவில் ஆட் பண்ணிடணும். நம்ம சப்பாத்தி மாவுக்கெல்லாம் போடுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு மா தண்ணியை நிறைய ஊற்றிட்டு எப்படி பிசைஞ்சாலும் கரெக்டாக வந்துடும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. கொஞ்சம் மெது மெதுவாகவே போடுங்க. ஏன்னா கொஞ்சம் சர்க்கரை பாகே நிறைய வந்து மாவை இழுத்துக்குது. அதுக்கப்புறமா நான் போட்டுட்டு ஒரு ஸ்டேஜில் நான் நிறுத்திட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் எல்லாமே வந்து கரெக்டாக இந்த பதத்துக்கு வந்து கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் சர்க்கரை பாகை நிறுத்திட்டேன் பாருங்கள், இவ்வளோ பாகு நான் நிறுத்திட்டேன். இதுவும் போட்டிருந்தேன்னா ரொம்ப லூஸ் ஆகியிருக்கும் மாவு. அதனால் அது சேர்க்கும் போதே கொஞ்சம் கம்மியாக மெதுவாகவே பார்த்து, பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன், மெதுவாகவே சேர்த்து நீங்கள் பார்த்து நீங்கள் கலந்துக்குங்க. கொஞ்சம் சர்க்கரையை நான் எடுத்து வச்சுட்டேன். ஃபைனலாக நம்ம வந்து மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மேலே இருக்கிற மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும், கீழே ஈரப்பதமாக தான் இருக்கும். மேலே வந்து காயக்கூடாதுன்னு ரெண்டு ஸ்பூன் நம்ம கீ போட்டுடலாம். சும்மா கார்னிஷ்காக நான் வந்து வெள்ளை எள்ளு வந்து மேலே போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இல்லை கருப்பு எள்ளோ நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே போட்டுட்டு ஒரு க காட்டன் கிளாத் வச்சு, இப்போ நான் நைட்டு செய்கிறேன்னா அந்த நைட்டு ஃபுல்லாகவே நம்ம விட்டுடலாம். காலையில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து மிடில் நைட்டில் எந்திச்சு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப காயலை. இப்போ வந்து காலையில் நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இருக்குது மாவு, நம்ம ஸ்ட்ரக்சர் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நானும் இப்போ பார்க்குறேன், எல்லா வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். இப்போ நம்மளுக்கு எப்படி வரும்னு பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அந்த மாவு பதம் பாருங்கள், நான் எடுக்கிறேன், சாஃப்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் நினச்சேன் அந்த சர்க்கரைலாம் ரொம்ப இறுகி ரொம்ப கல் மாதிரி ஆகிடும், காமெடியாக போயிட போகுதுன்னு நினச்சேன். ஆனால் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து முறுக்கு சுடுற மாதிரி நம்ம பண்ணி பார்க்கணும் அந்த மாவு, அப்போ தான் வந்து பதம் கரெக்டாக இருக்குது அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்துச்சு. நம்ம இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்காக ஆயில் போட்டுக்கலாம். ஒரு வாழை இலையில இந்த மாதிரி நெய் தடவிட்டு நம்ம கையிலையும் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் நம்மளுக்கு அதிரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துட்டு உருட்டிக்கலாம். உருட்டி உருட்டிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம அந்த வாழை இலையில வச்சு ரொம்ப பெருசாகவும் பண்ண வேணாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எப்படி வருதுன்னு நம்ம பதம் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணலாம். ஓட்டை போட்டும் நான் வடை போடுறேன், சாரி வடை சொல்கிறேன், அதிரசம் போடலாம். ஓட்டை இல்லாமலேயும் நம்ம போடலாம். ரெண்டு விதமாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி வந்து நம்ம தட்டிட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கம்மி பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிற டிப்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு போடும்போது ஸ்லோ பண்ணிவிட்டு அந்த மாவு மேலே நம்ம பூரிக்கெலாம் எப்படி நம்ம மேலே போடுவோம் எண்ணெய், அதே மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் கலர் மாறிட்ட பிறகு திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இந்த மாதிரி ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட அந்த ப்ரெஸ் பண்ணுறது கிடையாது, நான் இன்னொரு ஒரு கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தேன் அந்த ஆயிலை. சூப்பராக நம்மளுக்கு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு வந்து வந்த அதிரசம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் வந்து இப்படி தான் போட்டுகிட்டே வந்தேன். இந்த மாதிரி தான் சூப்பராக வந்துச்சு. எந்த அதிரசமும் வந்து பிரியலை, உடையலை. ஆனால் இதுலேயும் ப்ரோன்ஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. நான் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன எனக்கு ஃபால்ட் ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். ஓட்டை போட்ட அதிரசமும் நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்துச்சு. எந்த ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், எந்த அதிரசமும் உடையலை, அந்த மாவு பிரிஞ்சு வரலை. அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். இது எல்லாமே வந்து என்ன மாதிரி பிகினர்ஸ்க்காக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்து தெரியாதவங்க வந்து என்ன மாதிரி கற்றுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக வந்து நம்மளுடைய அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. எனக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அதிரசம் ட்ரை பண்ணுறேன். எங்கள் அம்மா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க, எப்படிம்மா கரெக்டாக பண்ணிட்ட நீ அப்படின்னு. இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவும் முறுமுறுன்னு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. எதுவுமே வந்து ரொம்ப முருகலாக ஆகலை, கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம இதோடைய ஃபால்ட் நான் என்னென்ன பண்ணுறேன் என்னென்ன பண்ணேன்னு சொல்கிறேன், கேட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணேன்னா, நம்ம சர்க்கரை பாகு எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து நான் நானூறு கிராம் சர்க்கரை சொன்னேன் இல்லையா, அதில் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஐநூறு கிராம் அரிசிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் சர்க்கரை, அது கரெக்டாக இருந்துச்சு, நம்மளுக்கு கரெக்டாக இருந்திருக்கும், அது போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஒரு கிளாஸ் போட்டேன் இல்லையா, அது வந்து நம்ம அரை கிளாஸாக மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிளாஸ் தண்ணி வேணாம், அரை கிளாஸ் தண்ணி போதும். அதுக்கப்புறமா எனக்கு வந்து அந்த பாகு ரெடி பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து எனக்கு ஆச்சு அந்த பதம் வரத்துக்காக. சிம்லே வச்சு நீங்கள் பண்ணணும், எங்கேயோ போயிடக்கூடாது. கொஞ்சம் விட்டால் கூட அந்த ரொம்ப டைட்டாகி இறுகிடும் அந்த சர்க்கரை. அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணும்போது ஒரு டிப்ஸ் நான் என்ன நோட் பண்ணேன்னா, ரொம்ப ப்ரௌனிஷாக நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா முருகலாக போயிடுது. கொஞ்சம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும்போது அந்த ஒயிட்டு அந்த ஒயிட்டிஷ் கொஞ்சம் மாறாமல் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குது அதிரசம். அது வந்து நான் வந்து இதில் செக் பண்ணேன். ரொம்ப ப்ரௌனிஷாக பார்க்க கலர் அழகாக வேணும் அப்படி நம்ம பண்ணிட்டோன்னா ரொம்ப ஃப்ரை ஆகிடுது. அதனால் ஃப்ரை ரொம்ப பண்ணாமல் ஓரளவுக்கு அந்த வெள்ளைப்பதம் தெரியும் போதே நீங்கள் வந்து கலர் வந்து எடுத்துருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணுற ஒரு இதில் வச்சு நீங்கள் ப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆயில் எல்லாமே போயிடும். அவ்வளோதான். இன்னொன்று என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் வந்து அந்த ஏலக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது ரொம்ப கம்மியாயிடுச்சு. நீங்கள் போடும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்குங்க. சுக்கு பொடியும் அதிகமாக போட்டுக்குங்க. சுக்கு பொடியும் ஏலக்காவும் டேஸ்ட்டும் ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. சூப்பராக நம்மளும் வந்து அதிரசம் ரெடி பண்ணியாச்சு. இதில் இருக்கிற வந்து மிஸ்டேக்கும் நான் சொல்லிட்டேன், எப்படி ரெடி பண்ணால் சூப்பராக வரும்னு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க பிகினர்ஸ்க்காக தான். ரொம்ப வந்து நான் வந்து எப்படி எப்படி கற்றுக்கிட்டேனோ அதை அப்படியே உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நீங்களும் அதிரசம் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுத்து அசத்திடுங்க. ஓகே, இனிமேல் நம்மளும் பயம் இல்லாமல் அதிரசம் சுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய மெஷர்மெண்ட் எல்லாமே நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் சேஃபாக தீபாவளியை கொண்டாடுங்க. ஸ்வீட்டோட சூப்பராக அசத்திடுங்க. Bye friend.